வணக்கம். வரும் 2026ஆம் ஆண்டிற்கான தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தமிழக சட்டமன்ற தேர்தலுக்காக ஒவ்வொரு வாரமும் ஒரு மாவட்டம் வீதமாக அந்தந்த மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகள் எத்தனை, அந்த சட்டமன்ற தொகுதிகளின் சட்டமன்ற உறுப்பினர்கள் யார், அதில் அதிகபட்சமாக எந்த கட்சியைச் சேர்ந்தவர்கள் உள்ளார்கள், ஒவ்வொரு மாவட்டத்திலும் எந்த கட்சிக்கு அதிக பெரும்பான்மை ஆதரவு உள்ளது, அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள், வாக்கு வங்கி உள்ளது என்பது போன்று தொடர்ந்து அலசி ஆராய்ந்து வருகிறோம். திருவள்ளூர் மாவட்டம், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தை தொடர்ந்து இன்று ராணிப்பேட்டை மாவட்டத்தை பற்றி பார்க்க உள்ளோம். ராணிப்பேட்டை மாவட்டம் 2019ஆம் ஆண்டு வேலூர் மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டது. வேலூர் மாவட்டத்தை ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர் என பிரித்தார்கள். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டும் 22,034 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. இங்கு 12,10,277 மக்கள் வசித்து வருகிறார்கள். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 6 நகராட்சிகளும் 5 தாலுகாக்களும் 9 பேரூராட்சிகளும் 7 ஊராட்சி ஒன்றியங்களும் 288 ஊராட்சிகளும் 330 கிராம பஞ்சாயத்துகளும் உள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 4 சட்டப்பேரவை தொகுதிகளும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதியும் உள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 90% பேர் இந்துக்கள் வசிக்கிறார்கள். 7% பேர் இஸ்லாமியர்களும் 2.48% கிறிஸ்துவர்களும் வசித்து வருகிறார்கள். ராணிப்பேட்டை மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் பட்டியலின மக்கள் 23% பேர் வசித்து வருகிறார்கள். இவர்கள்தான் இந்த தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக உள்ளார்கள். இவர்களை தொடர்ந்து வன்னியர்கள், முதலியார்கள், நாயுடுகள் போன்றோர்கள் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 4 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. ராணிப்பேட்டை, ஆற்காடு, சோளிங்கர் மற்றும் அரக்கோணம் போன்றவைகள் ஆகும். ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் ஆர். காந்தி அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்கள். இவர் 1,00,329 வாக்குகளை 49.79% பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவர் திமுக அரசினுடைய கைத்தறித்துறை அமைச்சராகவும் இருந்து வருகிறார். இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் சுகுமார் என்பவர் போட்டியிட்டார். இவர் 86,793 வாக்குகளை 41.54% பெற்று தோல்வி அடைந்திருந்தார். சோளிங்கர் சட்டப்பேரவை தொகுதி திமுக கூட்டணியில் இருந்த congress கட்சியின் சார்பில் திரு முனிரத்னம் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்கள். இவர் 1,11,228 வாக்குகளை 49.18% பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஆ. மா. கிருஷ்ணன் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். இவர் 83,530 வாக்குகளை 37.27% பெற்று தோல்வியடைந்திருந்தார்கள்.
அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி. இங்கு அதிமுகவின் சார்பில் திரு சு ரவி அவர்கள் போட்டியிட்டு 85,399 வாக்குகளை 49.82% பெற்று வெற்றி பெற்றிருந்தார்கள். இவரை எதிர்த்து திமுகவின் கூட்டணியில் இடம்பெற்றிருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட திரு கௌதம சன்னா அவர்கள் 58,230 வாக்குகளை 33.97% பெற்று தோல்வியடைந்திருந்தார்கள். ஆற்காடு சட்டப்பேரவை தொகுதியில் திமுகவின் சார்பில் ஜே இல ஈஸ்வரப்பன் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். இவர் 1,03,885 வாக்குகளை 49.52% பெற்று வெற்றி பெற்றிருந்தார்கள். இவரை எதிர்த்து அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் இளவரசன் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். இவர் 83,927 வாக்குகளை பெற்றிருந்தார். குறிப்பாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள 4 சட்டப்பேரவை தொகுதிகளில் இரண்டு சட்டப்பேரவை தொகுதிகளை திமுக வெற்றி பெற்றுள்ளது. ஒரு சட்டப்பேரவை தொகுதியை திமுக கூட்டணியில் உள்ள congress கட்சியும் ஒரு சட்டப்பேரவை தொகுதியை அதிமுகவும் வெற்றி பெற்றுள்ளன. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டும் திமுகவிற்கு மட்டும் 49.53% வாக்கு வங்கி உள்ளது. அதிமுகவிற்கு 45% வாக்கு வங்கி இருந்தது. அதே சமயத்தில் 18வது மக்களவைத் தேர்தலில் அது 24% வாக்கு வங்கியாக குறைந்துள்ளது. திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் congress கட்சியினுடைய வாக்கு வங்கி திமுக கூட்டணியில் இணைந்துள்ளதால் அவர்களுக்கு அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை நடிகர் விஜய் அவர்கள் புதிதாக தொடங்கியுள்ளார். அந்த கட்சிக்கும் இந்த மாவட்டத்தில் அதிக செல்வாக்கு உள்ளதாக கூறப்படுகிறது. வரும் தேர்தலில் திமுக மற்றும் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி தமிழக வெற்றிக் கழகத்திற்கு செல்லும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சிக்கு 8% வாக்கு வங்கி இங்கு உள்ளது. அதுவும் குறையும் என்று கூறப்பட்டு வருகிறது. வரும் தேர்தலை பொறுத்தவரையிலும் திமுக கூட்டணியே இங்கு பலமாக உள்ளது. நன்றி.